உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் நியூஸ் டுவெண்ட்டி ஃபைவ். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் தைப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
M V Sivaji Sekar.
எட்டாவது வார்டு உறுப்பினர், அண்ணலக்ரஹாரம், கும்பகோணம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். என் பி எஸ் ராஜசேகர், திருவிடைமருதூர் ஒன்றிய செயலாளர், அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம். ஏற்றம் தரும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கே கே குமரவேல், இருபத்தைந்தாவது வட்ட கழக செயலாளர், கும்பகோணம் மாநகர அதிமுக. புத்தாண்டில் அனைவரது வாழ்வும் சிறப்புற அமைய வாழ்த்தும் பொறியாளர் we Sivakumar, Thanjai வடக்கு மாவட்ட அமைப்பாளர், விளையாட்டு மேம்பாட்டு அணி. அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சிறப்பாக அமைய நல்வாழ்த்துக்கள். பத்திர எழுத்தர் தங்க கணேசன், G S I job centre, register office எதிரில், திருவிடைமருதூர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு அனைவருக்கும் சிறப்பாக அமைய வாழ்த்தும் பி முருகேசன், திருபுவனம் வணிகர் சங்க தலைவர், தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர். ஆயிரம் கண் சல்லடை கொண்டு சிங்காரவேலருக்கு அபிஷேகம், தரிசிக்க குவிந்த பக்தர்கள். மார்கழி மாத கிருத்திகையை முன்னிட்டு பிரசித்தி பெற்ற சிக்கல் சிங்காரவேலருக்கு பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. சிக்கலில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற சிங்காரவேலவர் கோவிலில் மார்கழி மாத கிருத்திகையை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக வழிபாடு நடைபெற்றது. இதில் சிங்காரவேலருக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட திரவிய பொருட்கள் கொண்டு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. தொடர்ந்து யாகசாலையிலிருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீர் ஆயிரம் கண் சல்லடை கொண்டு சிங்காரவேலருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. சிங்காரவேலவர் சிறப்பு மலர் அலங்காரத்தில் வள்ளி தெய்வானையுடன் கார்த்திகை மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார்.
ஒன்றும் சொல்ல முடியாது, எதுவுமே சொல்ல முடியாது. அமைதியா இரு. நீ அந்த தள்ளி.